நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். சந்தையில் தற்போது நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் ஐநூறு மில்லி லிட்டர் தண்ணீர் போத்தல் ஒன்றினை எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும் என மத்திய மாகாண இயற்கை கனிய நீர் உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. காண்டியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அச்சங்கத்தின் அழைப்பாளர் சபல்குமார் இதனை தெரிவித்தார். இதன்படி தண்ணீர் போத்தலுக்கு உடனடியாக கட்டுப்பாட்டு விலையை விதிக்க வேண்டும் என அவர் கூறினார். பெலியத்த வலஸ்முல்ல வீதியில் பெலியத்த நகருக்கு அருகில் காரும் டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஐவர் காயமடைந்துள்ளதாக பெலியத்த போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் காரில் பயணித்த பெலியத்த வளகர குட அலகன பகுதியைச் சேர்ந்த பாலமான ஆரியபால என்ற எழுபத்தி இரண்டு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் பலத்த காயமடைந்த அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஐவரும் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டையொன்றின் விலை நாற்பது ரூபாவை கடந்துள்ளதாக சந்தை தகவல் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் முட்டை ஒன்று முப்பது ரூபாய்க்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி வீழ்ச்சியடைந்தமை காரணமாக இவ்வாறு முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இரு தமிழ் பிரதிநிதித்துவத்தை இழக்கும் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி ஏற்படுத்தப் போவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். திருகோணமலை மாவட்டத்தில் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டால் அம்பாறை மாவட்டத்தில் சங்கு சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என தங்களது தரப்பினர் யோசனையை முன்வைத்துள்ளதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சந்தையில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் முப்பத்தி எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி எட்டு தசம் பூஜ்ஜியம் ஐந்து அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. அதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் எட்டு ஐந்து அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. பொகவந்தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரைட்வெல் தோட்ட பகுதியில் சட்டவிரோதமாக மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டு வந்த இருவரை உபகரணங்களுடன் பொகவந்தலாவ போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவத்தில் கைதான சந்தேக நபர்கள் முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பொகவந்தலா பகுதியை சேர்ந்தவர்களாவார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரீட்சையில் கேள்விகள் கசிந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தேர்வு திணைக்களத்தின் துணை ஆணையாளர் புகார் அளிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தூண்டியது. பரீட்சை கேள்விக்குழுவின் உறுப்பினரான தேசிய கல்வி நிறுவனத்தை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான அதிகாரியொருவர் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். அளவ பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய ஆசிரியர் ஒருவர் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். முதல் சந்தேக நபர் ஏழு கேள்விகளை ஆசிரியரிடம் பகிர்ந்து கொண்டதாகவும் அதில் மூன்று பரீட்சை மற்றும் ஆசிரியரால் தயாரிக்கப்பட்ட மாதிரித்தாள் இரண்டிலும் தோற்றி சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் மூன்று கேள்விகள் மட்டுமே கசிந்துள்ளதாக காவல்துறை உறுதி செய்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் அக்டோபர் ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. கசிந்த கேள்விகள் தொடர்பாக கூடுதல் ஆதாரங்களை அக்டோபர் ஏழாம் தேதிக்குள் உள்ளூர் காவல்துறையிடம் தெரிவிக்குமாறு பொதுமக்கள் அதிகாரியிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார் என தகவல் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போது புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சிகளின் அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றன. எனினும் பொது தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி ஏற்கனவே தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டு சேர்வது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி கலந்துரையாட போதிலும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளால் பேச்சுவார்த்தை முறிவடைந்துள்ளது. இதேவேளை கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழு நேற்று மௌபிம ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலில் கண்காணிப்பு பணிக்காக சுமார் ஐயாயிரம் பேரை கடமையில் அமர்த்த உள்ளதாக பெப்ரல் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த விடயத்தை பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை விடவும் கூடுதல் எண்ணிக்கையில் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமார் நான்காயிரம் பேர் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். பொது தேர்தலின் போது நீண்ட கால அடிப்படையிலான கண்காணிப்பாளர்களாக இருநூறு பேர் வாகனங்களுடன் நியமிக்கப்பட உள்ளனர். பொது தேர்தலின் போது விருப்பு வாக்குகளும் எண்ணப்படும் காரணத்தினால் வாக்கு எண்ணும் நிலையங்களில் கூடுதல் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த பெப்ரல் திட்டமிட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் குழந்தைகளின் புகைப்படங்கள், காணொலிகளை வெளியிடுவதனை தவிர்க்குமாறு தேசிய குழந்தை உரிமை பாதுகாப்பு ஆணையம் பெற்றோருக்கு அறிவித்துள்ளது. இவ்வாறு வெளியிடப்படும் புகைப்படங்கள், காணொலி மூலம் குழந்தைகளின் ஆளுமை, அடையாளம் மற்றும் குழந்தைகளின் குடும்ப பின்னணி என்பன அவர்களின் பாதுகாப்புக்கு பிரச்சினையாக மாறும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு தொடர்பில் அனைத்து மக்களும் பொறுப்புடன் செயற்படுமாறு தேசிய குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் கோரிக்கை விடுத்துள்ளது. புகைப்படம், காணொலிகளை வெளியிடுவதன் மூலம் இணையம் மூலம் சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகும் போக்கு அதிகரித்துள்ளதாக ஆணையம் எச்சரித்துள்ளது. இதேவேளை காப்போதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களை பேஸ்புக் பக்கத்தில் வெளியிடும் போது அவதானமாக இருக்குமாறு குருநாகல் பிரிவு கல்வி பணிப்பாளர் விபுலி விதான பத்திரன பெற்றோருக்கு அறிவித்திருந்தார். கடந்த எரிபொருள் விலை திருத்தமானது விலை சூத்திரத்தின் பிரகாரம் மேற்கொள்ளப்படவில்லை என அமைச்சர் விஜித ஹேரத் பொய்யொன்றை கூறியதாக முன்னாள் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே காஞ்சன விஜயசேகர இதனை தெரிவித்தார். இலங்கை பெட்ரோலிய சட்டமூல கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விலை சூத்திரத்தின் பிரகாரம் உரிய விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனை உறுதிப்படுத்தியதாகவும் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இல்லாத வகையில் நாட்டில் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதால் போட்டி விலையின் சப்ளையர்களிடமிருந்து எரிபொருளை பெறுவது தற்போது சாத்தியமாகியுள்ளது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு மார்ச் ஏப்ரல் வரையான எரிபொருள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் பலன்களின் அடிப்படையில் அடுத்த சில மாதங்களின் எண்ணெய் விலை பதினைந்து முதல் இருபது வீதம் வரை குறைக்கும் சாத்தியம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வர உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்கா எச்சரித்துள்ளார். ராஜபக்ஷ குடும்பம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தியின் அதிகாரத்துக்கு வந்து இரண்டு வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏனென்று அண்மையில் நாமல் ராஜபக்ச சாடியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட வசந்த சமரசிங்க, நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களின் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். இது ஊழல்வாதி தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளை தண்டனைகளையும் அனுபவிக்க நேரும் என கடுமையாக எச்சரித்துள்ளார்.